This is not only for husband மட்டும். உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா ஆர் பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்ககிட்டயும் கேட்கலாம். What's my favourite thing to do with you on the weekend?
Favourite things வந்து ம்
ம் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுலேருந்து மோனியா இப்படி பண்ணுவா அப்படின்ற ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் என்னை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிட்ட? என்னை பற்றி போஸ்ட்மார்ட்டம்ல நீ என்ன அன்எக்ஸ்பெக்டடாக தெரிஞ்சுக்கிட்ட?
சரி கேளுங்க. Postman
postman postmortem Sabari, உன் போஸ்ட்மார்ட்டமாக மாற்ற வச்சிடாத.
postpartum.
ரீல்ஸ் ரீல்ஸ் ரீல்ஸ், கக்கூஸ்ல ரீல்ஸ், பெட்ரூம்ல ரீல்ஸ், கிச்சன்ல ரீல்ஸ், ஹால்ல ரீல்ஸ், வெளியே போனா ரீல்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட reels, reels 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 reels. Hey guys, welcome back to our channel.
Hey guys,
We are two states, Moni from Haryana.
Sabarish from Tamil Nadu.
Welcome to great Kirikalan magic show.
What is the topic of this video?
தாரத்தின் பாரங்கள். இவங்க வந்து ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் ஒரு சீரீஸ் பண்ணியிருக்கோம். ஒரு எவ்ரி வீடியோஸ்க்கு ஒரு அஞ்சு அஞ்சு கொஸ்டின். அதுக்கு வந்து இன்டென்ஸாக கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நான் இன்டென்ஸாக ஆன்சர் பண்ணுமா? அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு இன்டென்ஸாக ஆன்சரே வராது. தான்.
இந்த சீரீஸ் ஏன் ஆரம்பிக்கிறோம்னா, நிறைய மென் வந்து அவங்கள எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. பொண்ணுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால இந்த கொஷின்ஸ் வழியாக அவங்களுக்கு நம்மளை எந்த அளவுக்கு தெரியுது, நம்மளுக்கு என்ன தேவை இருக்குது, அது வந்து நம்ம இந்த இதுக்கப்புறம் இந்த வீடியோஸில் இந்த சீரீஸில் ஓப்பனாக பேச போகிறோம். ஒரு ஃபஸ்ட்டு ஃபியூ செட் ஆஃப் வீடியோஸில் நாங்கள் வச்சிருக்கிற கொஷின்ஸ் பேச பற்றி பேசுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் அமிச்சிங்கன்னா அதை பற்றி பேசுவோம். இது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்து தான் நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். அதனால் ஃபஸ்ட்டில் கோத்து விட்றாதீங்க. This is not only for husband மட்டும். உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா ஆர் பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்ககிட்டயும் கேட்கலாம். So all the couples every weekend இந்த வீடியோ வரும். நீங்கள் வீக்கெண்டுக்குள்ளேயே இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு சண்டே எல்லாம் முடிச்சு இன்னும் ரொமான்டிக்காக இருக்கலாம். அதுக்காக தான் எனக்கு என்னமோ கேள்வி கேட்டு சண்டை வரும்னு தோணுது.
ஆமாம்,
ஐயோ எக்கு தப்பா மாட்டீங்களா? ஐயோ அரே யாராவது வந்து காப்பாத்துங்களா? ஐயோ ஆண்டவா!
Let's go with the first question. What's one word I say a lot? மாதிரி.
உனக்கு அறிவே இல்லை, வேலையே செய்ய மாட்ற, வேலையே செய்ய மாட்ற, உன்னை ஏன் தான் கல்யாணம் பண்ணேன்னு தெரில.
ரியலி? ஆ ரியலி?
இது வந்து உனக்கு சிரிப்பா தெரியலாம், பல ஆம்பளைகளுக்கு இது இதுதான் நிறையா பொம்பளைகள் சொல்லுவாங்க.
இது நான் இப்போ வந்து ஒரு வாரமாக தான் சொல்கிறேன் இந்த விஷயத்த.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
What's my favourite comfort food? Very easy.
Comfort food வந்து தலியா with ball.
Oh
Comfort food,
my comfort, என்னோட கோ டு ஃபுட். எப்படி எல்லாமே தப்பு தப்பாவே சொல்ற.
go to food order பண்றதுல சொல்றியா?
என்ன டைம் வேணா இது மோனி கொடுத்தா அவ கண்டிப்பா சாப்பிடுவா. எப்படி சிரிக்கிறா பாரு, எப்படி சிரிக்கிறா.
கண்டிப்பா அது எனக்கு தெரியும்டா. எனக்கு நீ கோ டு ஃபுட் இது
டலியாலாம் எவ்வளோடா கம்ஃபர்ட் ஃபுட்டு? அதெல்லாம் டாக்டர் சொல்ற ஃபுட்டு.
அது எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே.
ஆ அப்ப சொல்லணும்ல.
பாஸ்தா எனக்கு தெரியுமே.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பாதியில நிறுத்த வேண்டியதாக இருக்கு.
கம்
ஏன்னா நாங்கள் இங்கே கீழே தள்ளி விட போகிறேன்.
கம்ஃபர்ட் ஃபுட்டு அப்படின்னா pasta is not a comfort food.
You know what, that is my comfort food.
Comfort food வந்து அது உனக்கு பிடிச்ச ஃபுட். கம்ஃபர்ட் ஃபுட்னா நீ தலியா அந்த வயிற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதா comfort.
Again I am reiterating what I said, men have low I Q and this is the proof number two.
ஆனால் ஆன்சர் கரெக்டாக சொல்லிட்டேன்ல, பாஸ்தா தான். க்ரீமி பாஸ்தா, ஒயிட் சாஸ் பாஸ்தானா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நல்லா சாப்பிடுவாங்க.
அது எப்படி நான் எல்லாத்தையும் கோவப்பட்டாதான் உனக்கு ஆன்சர் வருமா?
ஆமாம், எனக்கு தெரியும் ஆன்சரு.
எப்பா
அது இவ்வளோ நான் பை டென்ஷன் பண்ணி அதை நான்.
நம்ம எங்க நிக்கிறோம்னு மொட்டை மாடல இருக்கோம், தள்ளி விட்டுருவோம் இங்க இருந்து.
ஸோ ஃபார் இன்ஃபர்மேஷன், எங்கள் இருக்க ஃப்ளாட்டுக்கு மேலே நாலாவது ஃப்ளோருக்கு மேலே ஒரு மொட்டை மாடியில் நின்றுருக்கோம். அதனால தான் இந்த மாதிரி முடி பறந்துக்கிட்டே இருக்குது. So don't mind my hair.
எவன் பாக்குறான். What's my favourite thing to do with you on the weekend?
Doing videos, cleaning the house.
Favourite thing சொன்னேன்.
Favourite things வந்து ம் வீடு க்ளீன் பண்ணுறது, வீடு க்ளீன் பண்ணுறது, இவளுக்கு நான் ஹெல்ப் பண்ண அந்த மாதிரி குக்கிங்கில் பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி இதெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணேன்னா இவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் I like cleaning, so எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பண்ணுவோம்.
Yeah. What's one thing I'm really competitive about? நான் வந்து ரொம்ப காம்படிஷனாக பார்க்குற ஒரு விஷயம் என்னது? இந்த விஷயத்தில் மோனி ரொம்ப காம்படிஷன் பார்க்குறா அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னது?
சத்தியமாக புரியல பேபி, எனக்கு தெளிவாக சொல்லுங்க.
<laughs> சரி சரி, பரவாயில்ல, it's okay it's okay.
கேள்விக்கு பதில் தெரியலனா பரவாயில்ல, எனக்கு தான் கேள்வியே தெரியல.
இல்லை இல்லை இல்லை, இது ஜென்யூன் உன்னோட இது.
சொல்லு என்னது? ம்
ஸோ I will tell. நான் வந்து இப்போ ஹெல்த் வைஸில் நான் வந்து ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கேன், இல்லை நான் என்னோட ஜாப்ல ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கேன், அழகாக தெரியணுன்றதுக்காக நான் காம்படிட்டிவாக இருக்கேன்.
ம்
அந்த மாதிரி விஷயத்தில் ஹெல்த், லைஃப் ஸ்டைல், வீடு, பணம், நான் எந்த விஷயத்துல வந்து ரொம்ப காம்படிஷன் பார்க்குறேன்?
ம் ஓகே. ஆ இப்போ வந்து ஆ ம் இப்போ நாங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மோட்டிவ் எடுத்து வச்சுருக்கோம். லைக் காசு சேர்த்து வைக்கணும், ஃப்யூச்சர் கோல்ஸ் அதெல்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து நான் வந்து ரெண்டு நாள் ஓ சம்பாதிக்கணும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். மூணாவது நாள் மயிறு கிடக்குறான் நம்ம பால இதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். அந்த மூணாவது நாள் நம்மளுக்கு அந்த மோட்டிவேஷன் போயிடும். ஸோ இவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. இவங்க என்னதான் அந்த மாதிரி இருந்தாலும் அந்த எண்ட் ஆஃப் the டே வந்து அந்த மோட்டிவ் வந்துடும். ஓகே, இதுக்கு நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணணும், அந்த விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. ப்ளஸ் இந்த ஹெல்த் வைஸ், இப்போது ஹெல்த் வைஸ் வந்து இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், லைஃப் ஸ்டைலை வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலாக மாற்றலான்னு சொல்லி இருக்கோம். சேம் அதே மாதிரி தான் இவங்க தான் அதுக்கு பேக் போனாக இருக்காங்க. அந்த விஷயத்தில் மோனி வந்து ஒரு டஃப் காம்படிட்டர் ஆக்சுவலி.
எங்களுக்கு வந்து தோப்பு வாங்கணும், எனக்கு அது மட்டும் தான் என்னோட லைஃபோட மெயின் மோட்டிவ். காம்படிஷன் எல்லாமே எனக்கு அது மட்டும் தான், அதுக்காக சம்பாதிக்கணும். என் புள்ள வந்து சிட்டி லைஃப்பை விட்டு வில்லேஜ் லைஃபுக்கு வந்து ஒரு ஆர்கானிக் லைஃப் வாழணுன்ற ஆசை எனக்கு ரொம்ப இருக்குது. Last question, what's the most unexpected thing you have learned about me? Okay, என்னை லவ் பண்ணதுலேருந்து, என்னை கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுலேருந்து மோனியா இப்படி பண்ணுவா அப்படின்ற ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் என்னை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிட்ட நீ?
எல்லா விஷயமே லவ் பண்ணும்போது ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தோம், வெளியே போவோம், இப்போ எங்காவது போகணும் மச்சிட்ட பைக் எடு போகலாம் அப்படின்னு. இப்போல்லாம் அது வாய்ப்பே இல்லை. வீட்டு வேலை இருக்குது, பாத்திரம் கழுவணும், ஒட்டரை அடிக்கணும், கக்கூஸ் கழுவணும், பெட்ஷீட்டு மடிச்சு வைக்கணும், துவைக்கணும், துணியை மடிச்சு வைக்கணும்.
இது வந்து எல்லா பொம்பளைங்க பண்றது. இது ஆ அதான் ஆய் போயிட்டு வந்து கை கழுவு சொன்னா டென்ஷன் ஆகுது, உச்சா போயிட்டு வந்து கை கழுவு சொன்னா டென்ஷன் ஆகுது, அவன் தூங்கின பெட்டை மடிச்சு வைக்க சொன்னா டென்ஷன் ஆகுது.
இல்லை இல்லை இதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம் தான்.
இல்ல பேசிக்ஸ்.
நானும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தவன் தான்.
இவனா எங்க ரூம்ல ஒரு ஒரு வாரம் பாத்திரம் கடந்து அந்த புல்லு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஹலோ.
போய் சொல்லக்கூடாது, இது உண்மைதானே.
ஸோ அது அது பண்ணுவோம். லைக் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா பண்ணுவோம். அப்போ வந்து லவ் பண்ணிட்டு இருக்கும்போது சேவிங் சேவிங்ஸ் பற்றிலாம் கவலை இருக்காது. ஜாலியாக செலவு பண்ணிட்டு சுற்றி என்ன வேணால் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அப்போ வந்து இவ இவ தான் பார்த்து ஹோட்டலுக்குலாம் போனால் இவ தான் இது பண்ணிட்டுருப்பா. இப்போ வந்து ஹோட்டலுக்கே போக மாட்டோம், அது தோணவே மாட்டேங்குது. போனால் செலவாகும், வீட்டிலேருந்து சாப்பிட்லாம். ஸோ அது ப்ராக்டிக்கலாக பார்த்தா அது கரெக்டு தான், அப்படி தான் இருக்கணும். ஆனால் அந்த விஷயத்தில் மோனி சேஞ்ச் ஆனது நல்லது ஆக்சுவலி. இப்போ அவளும் அது மாதிரி சேஞ்ச் ஆகாமல் அதே மென்டாலிட்டியாகவே இருந்திருந்தேன்னா இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்க முடியாது. இப்போ சேஞ்ச் ஆனது ஒரு வகையில் நல்லது தான். ஸோ எந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை ஹர்ட் ஐ மீன் கஷ்டப்படுத்துது, ஐயோ என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி அப்படி நட அப்படி இருக்காங்கன்னா அது கரெக்ட்.
பரவாயில்லையே, என்ன பத்தி பெருமையா பேசுறான்.
நம்மள ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனில் போடுறாங்க, புரிஞ்சிச்சு எனக்கு வாய் குளருது, ஆனால் உங்களுக்கு புரியுது. ஸோ அந்த ஜோனில் இருந்தீங்கன்னா அது கரெக்ட், அதுலேயே இருங்க, அதுதான் உங்களுக்கான கரெக்டான இடம்.
Feelings புரியுது.
ஸோ அப்படி இருந்தால் தான் நம்ம வளர முடியும்.
Listen to your wife and நீ வாழ்க்கையில நல்லா முன்னேறுவ. இது நான் ஒருத்த ஒரு ஒருத்தன் பில்லியனியர் சொல்லியிருப்பான், பேர் ஞாபகம் இல்ல.
எந்த பில்லியனர் பேர் என்ன? இது நேற்று ஒரு ரீல்ஸில் பார்த்தாங்க புழுவுரா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்கள் பொண்டாட்டி பேச்ச கேளுங்க.
அவங்க நிறைய பேர் ஒருத்தன் செருப்பு எடுக்கிறான் பின்னாடி.
ஸோ யா உங்கள் ஒய்ஃப் பேச்ச கேளுங்க.
என்னை பத்தி போஸ்ட்மார்ட்டம்ல நீ என்ன அன்எக்ஸ்பெக்டடா தெரிஞ்சுக்கிட்ட?
Postman
postman postmortem Sabari, உன் போஸ்ட்மார்ட்டமா மாத்த வச்சிடாத அதை.
postpartum. ஸோ போஸ்ட்மார்ட்டம்னா அதான் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. லைக் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் சுருக்கு சுருக்குன்னு கோவம் வர்றது. எனக்கு நான் சும்மாவே கோவப்படுவேன், இப்போ இவ வேற கோவப்பட்டுட்டு இருக்கா, அதை வச்சு சரி ஓகே நம்ம கொஞ்சம் காமிங்காக போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் மாறிடுச்சு. அது மாற வாய்ப்பு இருக்கா, லைக் டைம் எடுக்கும், அது டைம் ரெண்டு பேர்த்துக்குமே தேவைப்படுது, அந்த ஜோனில் தான் இருக்கும். ஸோ போக போக மாற்றிப்போம்.
Okay, I answer the same questions for him. இன்னைக்கு இன்னைக்கு எல்லா கப்புள்ஸுமே ஆஸ்க் டு ஈச் அதர். இது ஒரு கான்வர்சேஷன் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த இந்த ரீல்ஸ் எரால இந்த ட்ரெண்ட் எரால நம்மகிட்ட பேசுறதுக்கே நேரம் கிடையாது. அதனால தான் இந்த கொஷின்ஸ் எல்லாம் நாங்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். இது பேசும்போது தான் நம்மளுக்கு என்னடா ஒன்றுமே தெரியல ஒருத்தவங்க ஒருத்தவங்களை பற்றி அப்படிங்கிற தாட் வருது. நம்ம இப்படி கிளிக் ஆகிறதுக்குள்ள ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். பட் நம்மளுக்கு இப்படி கிளிக் ஆகுறதே இது ட்ரெண்ட் போயிட்டு இருக்கே, இந்த டைலாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னு மட்டும் தான் ஞாபகம் வருது. ஸோ இது ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து கப்புள்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளோஸராக வரணும். இதுக்கப்புறம் ஸ்பைசி கொஷின்ஸாக இருக்கும். லைக் ரொமான்ஸ் லைஃப்பை பற்றி, செக்ஸ் லைஃப்பை பற்றி நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம் நம்மளுக்கு தெரிஞ்சது.
அப்புறம் என்ன அது இது?
ஆ.
ஆஹா, சரி சரி விடுங்க.
என்ன என்னங்க?
ஸோ அது அதை பற்றியும் நாங்கள் பேசுவோம். இது it's just ஒரு கிக் ஸ்டார்ட். இந்த கொஷின்ஸ் எல்லாம் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். So let me now answer all this questions for you. Okay, what's one word I say a lot? பண்ணுற மோனி,
பாத்தியா? இத தான் நானும் சொன்னேன்.
பண்ணுறேன் பண்ணுறேன், ஆனால் அது நடக்கவே நடக்காது.
இந்த மாரி.
அடுத்த நாலு நாளைக்கு ஒரு எண்ணெய் சட்டியை கழுவு சொன்னேன், அது கழுவி க ரெண்டு வாரம் ஆச்சு, அது அங்கேயே தான் கிடக்குது. நானும் பண்ணுவான் பண்ணுவான் பண்ணுவான்னு பார்க்குறேன், பண்ணுறேன்.
என்னடா ஏ?
This is one biggest liar word I have seen in my life.
பண்ணுவேன்.
பண்றேன்.
அது எப்போ மூடு வருதோ பண்ணுவேன்.
ஆமா, எப்பயோ வராது உனக்கு, ஜன்மத்துக்கும் வராது உனக்கு மூடு.
சரி, சரி, அடுத்து அடுத்து. இந்த இந்த டைரி யார் வாங்கி குடுத்தது? உங்க அண்ணன் தானே வாங்கி குடுத்தது.
ஆமா, எங்க அண்ணனோட கிளைண்ட் கொடுத்தாங்கண்ணா, எங்க அண்ணன் கிளைண்ட் கொடுத்தாங்க, நான் சுட்டுட்டேன்.
இத இத தூக்கி எறிஞ்சுட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிரும்.
What's my favourite what's your favourite comfort food? I am sorry, I can't answer.
எந்த? ஆ பழைய சோறு எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். Comfort food.
Yeah, இப்போ recent
That's my comfort food. எங்க நிறைய பார்க்குறவங்கலாம் நீங்க சாப்பிடுவீங்களான்னு எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு பழைய சோறு ரொம்ப பிடிக்கும். இங்க வின்டர் இருக்கு.
யா
I am waiting for summer. So summer வந்துச்சுன்னா லைக் நை நல்லா மத்தியானம் நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் சாப்பாடு தான் சாப்பிட்டுருப்போம். மிச்ச சாப்பாடு இருக்குல்ல, அதில் நான் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸ் நான் வந்து எனக்கு பதினோரு மணிக்கு போகிறதுக்கு பத்து மணிக்கு வந்து சாப்பிடுவேன். அப்போ நல்லா தயிர் ஊற்றி தண்ணி ஊற்றி உப்புலாம் போட்டு நான் சாப்பிடுவேன். சாப்பிட்டா ஒரு ஒன்றரை ரெண்டு மணி வரைக்கும் கும்கான்னு இருக்கும். That's my all yeah so that's my very comfort zone.
ஹீட்டும் ஜென்ரேட் ஆகாது ரொம்ப, நம்ம கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது.
Yes, that's my food actually. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
என்ன சொல்லவே விடல, அவனே சொல்லிட்டான். அவனோட recent comfort I can tell, paneer roll.
ம். ஆ paneer role. இது ஏதோ புதுசா கத்துக்கிட்டு ஆரம்பிச்சாங்க. நல்லா இருக்கு. அது அன்பார்ச்சுனேட்லி ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
அன்ஃபார்ச்சுனேட்லி நல்லா இருக்கா இவனுக்கு இனிமே கிடையாதுடா அம்மு. ம் ம் What's my favourite thing to do with you on the weekend?
ம்.
He has no favourite thing with me on the weekend. Phone only. Reels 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 reels. கக்கூஸ்ல reels, பெட்ரூம்ல reels, கிச்சன்ல ரீல்ஸ், ஹால்ல ரீல்ஸ், வெளியே போனா ரீல்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட reels, reels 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 reels. Nice song no?
ம்.
I nice song. அவனுக்கு ரீல்ஸ், அவனுக்கு ரீல்ஸ். பட் என் கூட அவனுக்கு வெளியே போகிறது ரொம்ப பிடிக்கும். அவன் எப்போ வீக்கெண்ட் வந்தாலும் one one best thing about him his, எங்கள் வீட்டில் கூட நான் போனேன்னா, கீழே போனேன்னா,
ம். நல்லா நல்லா மானத்த வாங்கிட்டு இப்போ ஏதோ கருத்து சொல்ல வரா இப்போ. ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் நான் கீழே போகும்போதெல்லாம் இவன் என்ன நிறைய விஷயத்துல பழகிட்டான். ஸோ நான் அதே மாதிரி பழகி இப்போ எங்கள் வீட்டில் போய் அதே பண்ணும் போது எங் எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணுற மாதிரிலாம் எங்களாலாம் பண்ண முடியாது, அவன்கிட்டயே போ அப்படின்னு. அப்போ தான் எனக்கு தோணும், அந்த மனுஷன் நம்மளுக்காக எவ்வளோ பண்ணுறாரு, லைக் அவன் என்னை ரொம்ப பேம்பர் பண்ணுறான். ஸோ வீக்கெண்ட்னாலே வெளியே கூட்டிகிட்டு போகணும், ஏதாவது சாப்பிட வைக்கணும், எனக்கு ஒன்று தோணுது, எனக்கு மூட் அப்செட்டாக இருக்குது, நான் எனக்கு சாக்லேட் ஷேக்னா ரொம்ப பிடிக்கும், அது இப்படின்றதுக்குள்ள ஆர்டர் பண்ணுவான். பார்த்துட்டு இருக்கியா?
இல்ல நூறு ரூபா காமிச்சிட்டேன். சொல் சொல்லிக் கொடுத்த மாதிரி பேசிட்டு.
இல்ல, this is C, நான் சும்மா உன்னை குற்றம் மட்டும் சொல்லிட்டு இருக்க முடியாது. என் புருஷன் என்னை நல்லா பாத்துக்கிறான். அதனால தான் எனக்கு எனக்கு இந்த க்ளோ இருக்கிறதுக்கு, நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் அவன் தான். சண்டை எந்த கப்புளுக்கு தான் வராது. பட் பட் அவன் என்னை ரொம்ப பாத்துக்கிறான். அது வந்து
இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்ம சண்டை போடுறோம்னு சொன்னா பார்ப்பாங்க. நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்குன்னா கண்ணு வைப்பாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்லையே, நம்ம சந்தோஷமாவா இருக்கோம்?
டெய்லி அடிச்சுப்போன்னு சொல்லணும்.
ஐயோயோ ஐயோ, கண்ணு மட்டும் வச்சிடாதீங்க வாழ்க்கை please. What's one thing I'm really competitive about? Bike. He's very competitive. அவனுக்கு வந்து the best வேணும் அப்படின்னு ஆசைப்படுவான். என்னோட அவனோட குரூப்ல அவன் தான் அதிகம் சிசி பைக் இருக்கணும், அவன் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா கொஞ்சம் அப்கிரேடடா வேணும் அப்படின்னு. புழுப்பாண்டி இப்பதான் ஒரு மணி நேரம் அந்த விஷயத்துக்கு சண்டை போட்டு வந்தோம். எதுக்கு புழுற? ஏய், I I I I'm happy that அவனுக்கு அந்த மாதிரி ஒரு கோல் இருக்கு. எனக்கு அந்த மாதிரி லைஃப்ல வீடு நம்மளுக்குன்னு லைக் என் ஃபேமிலிக்குன்னு ஒரு கோல் இருக்கு. எனக்கு சொந்தமா எந்த கோலுமே கிடையாது. அவனுக்கு வந்து அந்த ஆசை இருக்கு, அந்த பைக் வாங்கணும் அப்படின்னு. So we are working towards it. Let's achieve it together very soon. ஏன்னா என் கும்ஸோட வண்டி வித்துட்டோம். இங்கே வரத்துக்கு முன்னாடி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் வெளியே போகும்போது வண்டியை பார்க்கும் போதெல்லாம். நான் வேற ஒருத்தவனை ரேவ் பண்ண சொல்லிட்டேன் ஒரு முறை பப்ளிக்ல. ஸோ அவனுக்கு அப்பத்துலேருந்து கொஞ்சம் பேக்லேருந்து கொஞ்சம் you know. What's the most unexpected thing you have learned about me? I never knew you were so uh, dirty. <laughs> Just kidding, bro.
நான்லாம் ஆஃபீஸ்க்குலாம் குளிக்காமலாம் போக மாட்டேங்க. நான் எப்பயுமே குளிச்சுட்டு தான் போவேன். இவங்கெல்லாம் வின்டர்ல ஆஃபீஸ்ல குளிக்காம போவாங்களாம்.
நான் ஆஃபீஸே போகிறது கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
இல்ல அப்போ இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி
ஏய், நான் தானே பேசணும், இப்போ நீ பேசக்கூடாது. அவனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயம் என்னன்னா, I thought அவன் வந்து
நான் ஜாயிண்ட் அடிப்பானோ இது இப்படி தேய்ச்சினா.
ஐயோ யோசிக்கிறேன். அவன் வந்து லைக் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் லவ்வுக்கு அப்புறம் லைக் மேரேஜ் லைஃப்ல வரும்போது இது குழந்தை பிறந்த பிறகு கொஞ்சம் ஹஸ்பண்ட்ஸ் மாறிடுவாங்க, பசங்களாம் மாறிடுவாங்க. அவங்க ஒய்ஃபோட பாடியை பார்த்து நான் நிறைய கன்ஃபெஷன்ஸ்லாம் படிப்பேன். அதில் நிறைய பேர் சொல்லுவாங்க அவள் பாடி அப்படி ஆயிடுச்சு எனக்கு பிடிக்கல. பட் ஸ்டில் இந்த டேட் வரைக்கும் என் பாடி அப்ரிஷியேட் பண்ணுற விஷயம் வந்து எனக்கு ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கும். Because அவன் சொல்லுவான், உன்னோட உடம்பு ஒரு குழந்தை கொடுத்துருக்கு, ஒரு உயிர் கொடுத்துருக்கு, அது அப்படிதான் இருக்கும், it will take time to heal. அவன் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவான். So this was very unexpected. சபரிக்கு வந்து அழகான பொண்ணுங்க மட்டும் தான் பிடிக்கும், அவன் அழகை மட்டும் தான் இது பண்ணுவான். But this side of Sabari has all my heart, lungs, liver, kidney, everything for you baby.
So கல்யாணம் ஆன பொண்ணு யாராக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்ரோச் பண்ணு நல்லா.
கண்டிப்பா அண்ணன் நல்ல அட்வைஸ் கொடுப்பார் தங்கச்சிக்கு.
ஸோ இதோட இந்த தாரத்தின் பாரங்கள் episode first episode successfully completed. சண்டை இல்லாமல் முடிய முடியுதுன்னு நினைக்கிறேன்.
ஹோப்ஃபுல்லி ஒரு டுவெண்ட்டி சீரீஸ் போயிட்டு எங்களுக்குள்ள எங்களுக்கு டைவர்ஸ் ஆகாம இருந்துச்சுன்னா இது சக்ஸஸ்ஃபுல்லுன்னு நம்ம ஏத்துக்கலாம்.
எஸ், ஸோ அடுத்த அஞ்சு கொஸ்டின் என்னன்னு சொல்லி உங்களுக்கு வேணா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா நாங்கள் அதை எடுத்துக்கிறோம். இல்லாட்டி நாங்களே ஓனாக க்ரியேட் பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணி பார்க்குறோம்.
எவ்ரி எவ்ரி நியூ வீடியோக்கு we will take one question or two questions from our viewers. Best கொஷனாக இருக்கிற இருந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். So that's it from our end. Meet you in the next video. Bye from We Are Two States.
Bye.